எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட முதல் பாடல், ஞானமும் நல் வித்தையும் கிடைக்க. இந்த பாட்டை பாராயணம் பண்ணுறப்ப கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் என்னங்க ஆசை? நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், ஒரு பெரிய பதவியில் இருக்கணும். அதான் ஒவ்வொரு பெற்றவங்களோட ஆசையும். ஆனால் குழந்தைங்க படிக்கிறது கிடையாது. ஒரு சரி படிக்கலையா, மற்ற ஏதாவது ஆக்டிவிட்டியில் டான்ஸு மற்ற அதில் கலைகளில் தேர்ச்சி பெற்றிருந்தா அதை வச்சு அவங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்னு பார்த்தா சில குழந்தைகளுக்கு அதுவும் வராது. அப்போ நம்ம மனசு ரொம்ப வேதனைப்படும். நமக்கு நம்ம குழந்தைங்க நம்மளோட நல்ல நிலைமையில இருக்கணும்னு தான் ஒவ்வொரு அம்மா அப்பாவும் நினைப்போம். கண்டிப்பாக இந்த பாட்டை நீங்கள் அபிராமி பட்டர் பாடின இந்த பாட்டை நீங்கள் 48 நாள் கண்டிப்பாக காலையிலையும் சாயங்காலம் விளக்கேற்றி வச்சுட்டு பாடினீங்கன்னா அதுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த அபிராமி பாடல், அபிராமி அந்தாதி பாடல்களை நான் பாடி அந்த அம்பாள்கிட்ட வேண்டி எனக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதனால தான் இதை உங்ககிட்ட நான் உண்மையிலே பகிர்ந்துக்கிறேன். இந்த அபிராமி அம்மாவோட பாட்டை குழந்தைகளை பாட சொல்லுங்கள். சாமி அறையில் உட்காந்து அவங்களால முடியலையா நீங்கள் அவங்களுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம குழந்தைகளும் ஒரு நல்ல ஞானத்தோட அறிவோட நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. அந்த அபிராமி அம்மாவோட முதல் பாடல் அந்தாதி, அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோன் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. அதோட பாட்டோட பொருள், நம்ம பொருள் அறிஞ்சு பாடுறப்ப கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல்னா சீக்கிரம் போய் சேரும். உதய சூரியனின் செம்மையான கதிரை போலவும் உச்சி திலகம் என்கிற செம்மலரை போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தை போலவும் மாதுளம் மொட்டை போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கும் திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவுடையவள் என் அபிராமியாகும். அவள் கொடி மின்னலை போன்றும் மனமிகு குங்கும குழம்பு போன்றும் சிவந்த மேனியுடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள். இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த அபிராமி அம்மாவோட படத்துக்கு முன்னாடி முடிஞ்சால் நெய்வேத்தியம் வைங்க, இல்லையா மனசால நீங்கள் வேண்டிக்கோங்க, என் குழந்தை நல்லா படித்து நல்ல ஒரு சகல வித்தையும் கற்றுட்டு அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தை ஒரு நல்ல மார்க் எடுக்கும். நல்ல கலைகளில் வந்து படிக்க வேணாம்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு கூட படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அந்த குழந்தைங்க முடிஞ்சால் உட்கார வச்சு கூட நீங்கள் படிங்க, இந்த பாட்டை படிக்க சொல்லுங்கள். அந்த அபிராமி அம்மாவோட அனுகிரகம் உங்கள் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்க நானும் அந்த அபிராமி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த அபிராமி அந்தாதியோட ரெண்டாவது பாடல் நாளைக்கு அதோட பொருளும் விளக்கமும் சொல்கிறேன். நன்றி.